P T N cinema தங்களை அன்புடன் வரவேற்கிறது. பொதுவாக நம்ம தீபாவளி தினத்தன்று வந்த திரைப்படங்கள் ஒவ்வொரு ஆண்டையும் வரிசையாக நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இப்போ எண்பதுலேருந்து தொண்ணூறு வரைக்கும் நம்ம பார்க்க போகிறோம். கிட்டத்தட்ட நடிகர் திலகம் ரஜினிகாந்த், கமலஹாசன், பாக்கியராஜ் இவங்களோட திரைப்படங்கள் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்னில் தீபாவளி சரவடியாக முதலிடத்துல இருக்க போகும் திரைப்படம் என்ன திரைப்படம் தான் இந்த வீடியோ நம்ம வரிசையாக பார்க்க போகிறோம். வாருங்கள். ஆறாவது இடத்துல இருக்கிற திரைப்படம் தான் அஞ்சாதே நெஞ்சங்கள் என்ற திரைப்படம். இந்த திரைப்படத்தோட இயக்குனர் ஆர் தியாகராஜன். இந்த திரைப்படத்திற்கு சங்கர் கணேஷ் அவர்கள் இசையமைத்திருப்பார். இந்த திரைப்படத்தில் பார்த்தீங்கன்னா சுமன், சரிதா போன்ற பலர் இந்த திரைப்படத்தில் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. கே ஆர் விஜயா, ஜெயசங்கர் போன்ற பலர் நடிச்சிருந்தாலும் சூப்பரான ஒரு திரைப்படம் தான் அஞ்சாதே நெஞ்சங்கள் என்ற இந்த திரைப்படத்தோட பாடல்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக அமைஞ்சிருக்கும். இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே பொதுவாக பெண் சார்ந்த திரைப்படங்களை தான் அஞ்சு பேர் ஒருத்தங்களை இது பண்ணுறது அந்த மாதிரி கதையாக எடுத்திருப்பாங்க. படமும் ஒரு விறுவிறுப்பான ஒரு சூப்பரான ஒரு திரைப்படம் தான். இந்த திரைப்படம் தேட்டரில் அழு அறுபது நாளுக்கிட்ட ஓடி திரையரங்கு ரசிகர் மட்டிலும் எதிர்பார்த்த அளவுக்கு ஒரு நார்மலான பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் கொடுத்த ஒரு ஆவரேஜான திரைப்படம் தான் அமைந்தது அஞ்சாதே நெஞ்சங்கள் என்கிற அளவுக்கு. பொதுவாக இந்த நடிப்பு பார்த்தீங்கன்னா சரிதா அவங்களை பொறுத்த வரைக்குமே நிறைய திரைப்படங்களை இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. அவங்களோட பெண் சார்ந்த கதாபாத்திரங்கள் நிறைய திரைப்படங்களில் முக்கியமாக நடிச்சிருப்பாங்க. அஞ்சாதே நெஞ்சங்கள் திரைப்படம் திரையரங்கு ரசிகர் மட்டிலும் எதிர்பார்த்த அளவுக்கு ஒரு ஆவரேஜான ஒரு திரைப்படம் தான். பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷனை ஒரு ஆவரேஜாக கொடுத்த தீபாவளி தினத்தன்று ஒரு ஆவரேஜ் திரைப்படம். அதனைத் தொடர்ந்து அஞ்சாவது இடத்துல பார்க்க போகும் திரைப்படம் தான் தண்ணீரே தண்ணீரே என்ற திரைப்படம். கே பாலச்சந்திர இயக்கத்தில் வெளிவந்தது. இந்த திரைப்படத்திற்கு எம் எஸ் விஸ்வநாதன் அவர்கள் இசையமைத்திருப்பார். குகன், சரிதா போன்ற பலர் இந்த திரைப்படத்தில் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படம் ஒரு அருமையான ஒரு கிராமத்து சார்ந்த ஒரு திரைப்படங்க. ஒரு சூப்பரான ஒரு திரைப்படம். பொதுவாக அன்றைய காலகட்டம் என்பது நம்ம தண்ணி எடுக்கிறது பார்த்தீங்கன்னா கிணத்துல போய் எடுப்போம், ஏதாவது ஊத்துல போய் எடுப்போம். அந்த மாதிரி தண்ணீரே தண்ணீரே என்கிற ஒரு தண்ணீர் பிரச்சனை மையமாக வச்சு ஒரு ஊர் சார்ந்த ஒரு கண்ணீராக வரும் இந்த திரைப்படத்தை பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு ஒரு அருமையான கதைகளத்தில் எடுத்து தியேட்டர்லேயே இந்த திரைப்படம் நூறு நாளுக்கு மேலே ஓடி நல்ல ஒரு வெற்றி திரைப்படமாக அமைந்தது. பாக்ஸ் ஆஃபீஸ்லையும் சரி கலெக்ஷன்லையும் ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படமாக இந்த திரைப்படம் அமைந்தது. மக்கள் மத்தியிலும் ரசிகர்கள் மத்தியிலும் எதிர்பார்த்த அளவுக்கு ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட் திரைப்படம்னு சொல்லலாம். ஏன்னா சரிதா அவங்களோட நடிப்பு முழுக்க முழுக்க ஹீரோ பார்த்தீங்கன்னா ஹீரோயின் ஹீரோ என்று சொல்லப்படும் போது சரிதா தான் இந்த திரைப்படத்தோட ஹீரோயினாக நடிச்சிருப்பாங்க. படமும் அந்த சமயத்தில் கிராமப்புறங்களில் நல்ல வரவேற்பு பெற்று சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட்டு கொடுத்து நல்ல ஒரு வெற்றி திரைப்படமாக அமைந்தது. நான்காவது இடத்துல பார்க்க போகும் திரைப்படம் தான் டிக் டிக் என்ற திரைப்படம். பாரதி ராஜா இயக்கத்தில் இளையராஜா இசையில் வெளிவந்தது. உலகநாயகன் கமலஹாசன், மாதவி, ராதா, அவப்பனா போன்ற பலர் இந்த திரைப்படத்தில் நடிச்சிருப்பாங்க. ஒரு சூப்பரான ஒரு திரைப்படங்க. டிக் டிக் என்ற ஒரு கதாபாத்திரத்தை பார்த்தீங்கன்னா பெண்களை மையமாக வச்சு கொலை பண்ணுறது, உலகநாயகன் அவர்கள் அதை தேடி கண்டுபிடிப்பார். மூணு பேருக்குமே பாடல்லாம் சூப்பராக இருக்கும். இந்த திரைப்படம் தீபாவளி சமயத்தில் பார்த்தீங்கன்னா சக்க போடு போட்டு வச்சுக்கோங்க. அந்த சமயத்தில் நூறு நாள் தேட்டரில் ஓடி நல்ல ரன்னிங்கு கொடுத்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே ரசிகர் மத்தியிலும் மக்கள் மத்தியிலும் வசூல் ரீதியாக ஒரு நார்மலான பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் கொடுத்தது. ஆனால் தேட்டரில் பொறுத்த வரைக்கும் நூறு நாள் இந்த திரைப்படம் ஓடிடுச்சு. ஒரு அருமையான ஒரு திரைப்படம் தாங்க இந்த திரைப்படம். பட்டி தொட்டியெல்லாம் கலக்கிய சமயத்தில் பார்த்தீங்கன்னா ரசிகர் மத்தியிலும் மக்கள் மத்தியிலும் ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. ஒரு டிஃப்ரெண்டான ஒரு கோணத்தில் பாரதி ராஜா அவர்களோட திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் மண் சார்ந்த திரைப்படங்கள் இருந்திருந்தாலும் ஒரு அர்ஜுனமான ஒரு திரைப்படங்களை எடுப்பதை அவரை மிஞ்ச முடியாது. அந்த அளவுக்கு இந்த திரைப்படத்தில் கொடுத்துருப்பாரு. இந்த திரைப்படத்தில் இருக்க பாடலும் பார்த்தீங்கன்னா சூப்பராக கொடுத்துருப்பாரு இளையராஜா இசையில். இந்த பாடலை பார்த்தீங்கன்னா டிக் டிக் படத்தை பொறுத்த வரைக்குமே உலக நாயகன் அவர்களோட மூணு பேரும் மூணு கதாநாயகர்கள் நாலு கதாநாயகர்கள்லாம் இணைந்து நடிச்சிருக்கிறாரு. குறிப்பாக இந்த திரைப்படத்தில் மூணு கதாநாயகிகள் இணைந்து நடிச்சிருப்பாங்க. உலகநாயகன் அவங்களோட பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு லவ் ஸ்டோரியும் ஒரு டிஃப்ரெண்டாக கொடுத்துருப்பாரு பாரதிராஜா அவர்கள். இந்த திரைப்படமும் அந்த சமயத்தில் தீபாவளி சமயத்தில் ரொம்ப எதிர்பார்ப்புகள் இருந்தது. கிட்டத்தட்ட அந்த திரைப்படம் வெள்ளி விழா ஓடும்னு எதிர்பார்த்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா நூறு நாள் தேட்டரில் ஓடி ஓரளவு பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் கொடுத்த டிக் டிக் திரைப்படம் அமைந்தது. அதனைத் தொடர்ந்து மூன்றாவது இடத்துல பார்க்க போகும் திரைப்படம் தான் ராணுவ வீரன். இந்த திரைப்படத்தோட இயக்குனர் எஸ் பி முத்துராமன். இந்த திரைப்படத்திற்கு எம் எஸ் விஸ்வநாதன் அவர்கள் இசையமைத்திருப்பார். இந்த திரைப்படத்தில் super star Rajinikanth, Sridevi, super star என்று அழைக்கப்படும் தெலுங்கானாவை சேர்ந்த சிரஞ்சீவி இந்த திரைப்படத்தில் வில்லனாக நடிச்சிருப்பாங்க. ராணுவ வீரன் திரைப்படத்தில் இருக்க படமும் சரி பாடலும் சரி சூப்பராக அமைஞ்சிருக்கும். ஏன்னா ரசிகர்களுக்கு ரொம்ப எதிர்பார்ப்பு ஊட்டிய ஒரு திரைப்படம் தான். கிட்டத்தட்ட இந்த திரைப்படங்களை பொறுத்த வரைக்கும் தியேட்டரில் அறுபத்தஞ்சு எழுபது நாள் தாங்க ரன்னிங் ஆயிருக்கு. பொதுவாக இந்த திரைப்படத்தில் ஃபைட்டாக இருக்கட்டும், பாடலாக இருக்கட்டும், சிரஞ்சீவி அவர்களை பொறுத்த வரைக்கும் அந்த ஊரில் வந்து அந்த கொள்ளை கூட்டங்களை திருடி டக்கு டக்குன்னு போவார். அந்த குகையில் போய் இருப்பார். திரும்ப ரஜினிகாந்த் அவர்கள் வேஷம் போட்டு அந்த இடத்துல போய் அவங்கள கண்டுபிடிப்பார். அந்த சீன்லாம் படத்தை பார்க்கும்போது ஒரு மிரள வைக்கிற அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு திரைப்படம் ராணுவ வீரன். அடிக்கடி நம்ம டிவியில் நிறைய பார்த்துருப்போம். பொதுவாக இந்த திரைப்படம் ஒரு சூப்பர் டூப்பர் ஹுட் ஹுட்டு கொடுக்க வேண்டிய ஒரு திரைப்படம். அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா மக்கள் மத்தியில் ஒரு வரவேற்பு பெற்று ஒரு ஆவரேஜான ஒரு திரைப்படம் தான். ஆனால் படம் ஒரு நல்ல படம், பாடலும் ஒரு நல்ல பாடல் கொண்ட ஒரு சிறந்த திரைப்படம் தான். சிரஞ்சீவி அவர்களை தன்னோட நடிப்பை வெளிப்படுத்தியிருப்பாங்க. சிறுசே ஸ்ரீதேவி அவங்கள பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படத்தில் ஒரு சாராதன இதில் நடிச்சிருப்பாங்க. படமும் பார்த்தீங்கன்னா வேற லெவலில் கொண்டாடுவோம் நம்ம எதிர்பார்க்கும் போது பார்த்தீங்கன்னா ஒரு ஆவரேஜான ஒரு பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் கொடுத்தது. ரசிகர் மத்தியில் தான் ஓரளவு வெற்றியை நம்ம சொல்ல முடியும். மற்றபடி பார்த்தீங்கன்னா திரையரங்கில் மக்களோட ஆதரவு பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படம் ஒரு ஆவரேஜான ஒரு திரைப்படம் தான். கடும் தோல்வின்னு இந்த திரைப்படத்தை நம்ம குறிப்பாக சொல்ல முடியாது. இந்த திரைப்படம் ஒரு ஆவரேஜான ஒரு பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் கொடுத்த திரைப்படமாக தான் அமைந்தது. இராணுவ வீரன் ரசிகர் மத்தியிலும் மக்கள் மத்தியிலும் ஒரு ஆவரேஜான ஒரு சிறந்த திரைப்படமாக அமைந்தது. இரண்டாவது இடத்துல பார்க்க போகும் திரைப்படம் தான் அந்த ஏழு நாட்கள் என்ற திரைப்படம். இந்த திரைப்படத்தோட இயக்குனர் கே பாக்கியராஜ். இந்த திரைப்படத்துக்கு எம் எஸ் விஸ்வநாதன் இசையமைச்சிருப்பார். இந்த திரைப்படத்தில் பாக்கியராஜ், அம்பிகா, ராஜேஷ் போன்ற பலர் இந்த திரைப்படத்தில் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. ஒரு சூப்பரான ஒரு திரைப்படங்க. அவரை பொறுத்த வரைக்கும் ஒரு மலையாளி அந்த பாஷையில் பேசக்கூடிய ஒரு மலையாளி ஆக்டராக நடிச்சிருப்பார். படமும் ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படங்க. இந்த திரைப்படத்தில் அம்பிகா வந்து பாக்கியராஜ் அவங்களோட வந்து அடைக்கணும், எனக்கும் உனக்கும்ங்கிற சில வாசங்கள்லாம் பேசுவார். சில இடத்துல சில வசனைகளை பொறுத்த வரைக்கும் நம்மளோட கலாச்சார பண்புகள் மாறாதுன்னு சொல்லி பொதுவாக ஒவ்வொரு இடத்துக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா நீ அங்கே போனேன்னா உங்களுக்கு ஒரு முத்த ஒரு கிஸ் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களோட அடைக்கலமாக இருப்பார். படத்தில் ராஜேஷ் அவர்கள் தான் திருமணம் பண்ணியிருப்பார். இருந்தாலும் அதில் சில வேறுபாடுகள், சில பிளாஷ்பேக்கு எல்லாம் கலந்து வருகிற திரைப்படம் தான். இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு முறை இல்லை பல முறை இந்த திரைப்படத்தை பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பார்க்கும்போது நகைச்சுவை கலைந்து ஒரு கண்ணீராக இந்த திரைப்படத்திற்கு வரும். அந்த அளவுக்கு கிளைமேக்ஸ் காட்சியில் எடுத்திருப்பாங்க. ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படம் தான். பட்டி தொட்டியெல்லாம் நூற்றி எழுபத்தஞ்சு நாள் திரையரங்களை கலக்கி ஒரு வெள்ளி விழா கொண்டாடிய ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படங்க தாங்க.
பாக்கியராஜ் இயக்கத்திலே வெள்ளி விழா திரைப்படங்கள் நிறைய கொடுத்துருக்கு. இந்த திரைப்படமும் தியேட்டரில் நூற்றி எழுபத்தஞ்சு நாள் ஓடி வசூல் ரீதியாக அந்த எண்பத்தொன்னில் நல்ல ஒரு பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் கொடுத்த திரைப்படங்க. தீபாவளி சமயத்தில் சக்கப்போடு போட்டு அந்த ஏழு நாட்கள் என்று சொல்லும்போது பார்த்தீங்கன்னா அந்த நூற்றி எழுபத்தஞ்சு நாட்களாக இந்த திரைப்படம் மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்டமான வெற்றி. ரஜினி கமல் அவங்களாம் அடிப்படையில் வந்துகிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இவர் சராசரியாக சூப்பர் ஹிட் திரைப்படங்களையும் கொடுத்திருக்கிறாரு. முதல் இடத்துல பார்க்க போகும் திரைப்படம் தான் கீழ்வானம் சிவக்குது. இந்த திரைப்படத்தோட இயக்குனர் முக்தா சீனிவாசன். இந்த திரைப்படத்திற்கு எம் எஸ் விஸ்வநாதன் அவர்கள் இசையமைத்திருப்பார். இந்த திரைப்படத்தில் நடிகர் திலகம், சரத்பாபு போன்ற பலர் இந்த திரைப்படத்தில் நடிச்சிருப்பாங்க. சரிதா, ஜெயசங்கர் போன்ற பலர் நடிச்சிருந்தாலும் மனோரமா ஆச்சு. இந்த திரைப்படம் ஒரு குடும்ப கதாபாத்திரம் கொண்ட ஒரு சூப்பர் திரைப்படம். இந்த திரைப்படம் தியேட்டரில் சக்க போட்டு போட்டு வசூல் ரீதியாக இந்த திரைப்படம் ஒரு சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட்டு. நடிகர் திலகம் அவங்களோட பையனை தான் சரத்பாபு அவர்கள் நடிச்சிருப்பாங்க. அப்பா பிள்ளைக்கு சில கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம், இருந்தாலும் தன்னோட பிள்ளைகளை சந்தித்து அந்த லவ் ஸ்டோரி கலந்த ஒரு சூப்பர் குடும்ப திரைப்படம், ஒரு நகைச்சுவை கலந்த ஒரு பாடலும் அருமையாக கொண்ட ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படமாக தான் இந்த திரைப்படமும் அமைந்தது. இந்த திரைப்படத்தில் சரிதா போன்ற பலர் இந்த திரைப்படத்தில் இருந்து நடிச்சிருப்பாங்க. இருந்தாலும் இந்த திரைப்படம் பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி மிகப்பெரிய வசூல் ரீதியாக ஒரு இது கொடுத்தது. பொதுவாக பார்த்தீங்கன்னா ரஜினி கமல் அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா யாரோட திரைப்படங்கள் என்று தான் நம்ம குறிப்பாக குறிப்பிட முடியும். வசூல் ரீதியாகவும் சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட் கொடுத்த திரைப்படமாக தீபாவளி தினத்தில் கீழ்வான சிவக்கம் தான் டாப் ஒன்ல இருக்கிறது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களோட டாப் டென்னில் இந்த திரைப்படத்தை இது பண்ணுங்கள். நான் டாப் சிக்ஸ் தான் பொதுவாக இது பண்ணியிருக்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்னில் தீபாவளி வந்த சூப்பர் ஹிட் திரைப்படங்கள் வரிசையில் பார்த்தீங்கன்னா எந்தெந்த திரைப்படங்கள்லேருந்து கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். பொதுவாக எந்த திரைப்படத்திற்கு வசூல் ரீதியாக வெற்றி மிக அருமையாக கொடுத்துருக்கு என்று நம்ம வீடியோ அடிப்படையில் நம்ம பொதுவாக பார்த்துருக்குறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்னில் தீபாவளி தினத்தன்று சக்கபோடு போட்ட டாப் சிக்ஸ் திரைப்படங்கள் தான் பார்த்துருக்கோம். கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில்.